ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் ஒரு வாழைப்பழ போண்டா பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது நான் கேரளாவில் சாப்பிட்டேன். இப்போ 2 கரண்டி ஜீனியை எடுத்து ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட நாம் வச்சுருக்கிற வாழைப்பழத்தை ஒரு 4-5 இது போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கோதுமை மாவு சேர்த்துக்குவாங்க. கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ சேர்த்துக்கலாம். நான் மைதா தான் சேர்த்துருக்கேன். என்கிட்ட கோதுமை மாவு தீந்துருச்சு. லேசாக சால்ட், கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு மைதா மாவு 2 கரண்டி போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது 1 ஹவர் புளிக்க வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது சாயங்காலம் நோன்பு திறக்கிறதுக்கு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பெரும்பாலும் போண்டாலாம் சாப்பிட மாட்டேன். இது கேரளாவில் எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டு பாருன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சோண்டு சோடாப்பு சேர்த்துக்கிட்டேன். சோடாப்பு சேர்த்து அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்து ஒரு பவுலில் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதோட தேங்காய் திருவலை வேறு சேர்க்கணும். நமக்கு தேங்காய் திருவுறதுனாலே அலர்ஜி. அதனால் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து 1 ஹவர் புளிக்க வச்சுக்கிட்டேன். இவங்க ரெடி ஆனோடனே ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது கையால் போடலாம், ஆனால் நான் கரண்டியால் ஒவ்வொரு கரண்டி ஊற்றி எடுத்தேன். கேரளா அளவுக்கு டேஸ்ட் இல்லை, ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா இந்த டிஷ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக இருந்துச்சு. இது எண்ணெயெல்லாம் குடிக்கல, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான போண்டா, ரொம்ப இனிப்பு போண்டா நல்லா இருந்துச்சு. இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.